மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். சோழி பிரசனத்தின் மூலமாக மனித வாழ்வு எத்தனை போராட்டம் நிறைந்தது. நிம்மதியான ஒரு நிமிஷமாக கிடைக்காதா என்று இந்த மனித மனம் கலங்கி போய்விடுகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மனம் யாரை நாடும், யாரை நம்புவது, யாரிடம் எதிர்பார்ப்பை வைப்பது என்று பார்க்கும் பொழுது எல்லாம் நம்மிடம் விட்டு நகரும் பொழுது இந்த மனம் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ தெய்வம் அதை சார்ந்த இந்த சோதிடத்தை தானே நாடுகின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது மனிதன் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு கட்டத்தை கடந்து தான் வர வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மாதம் ஒவ்வொரு மாதமுமே நம் வாழ்வை புரட்டப்படுகிறது. அதனால தானே மாதவன் சொன்னான், மார்கழியில் நான் மாதவன் என்று. அந்த வகையில் பார்க்கும்பொழுது சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம் என்று சொல்வேன். நம்முடைய துன்பத்திற்கும் துயரத்திற்கும் தீராத நோய்க்கும் காரணம் நம்முடைய முன்னோர்களுடைய சாபபாவங்கள் இருக்கலாம் என்றுதான் நான் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். இனம் புரியாத ஒரு பயம், இனம் புரியாத ஒரு தோல்வி, இனம் புரியாத ஏதோ ஒரு நிகழ்வுக்கு ஏதோ ஒன்று இருப்பதாகத்தான் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கிறார்கள். மறந்தவனுக்கு மகாலயம் என்பதைப் போல ஒரு அருமையான காலகட்டமும் இந்த புரட்டாசி மாதத்தில் நடைபெறுகிறது. அதை நான் பின்பு சொல்கின்றேன். அதே நேரம் இந்த புரட்டாசி மாதம் இது எவ்வாறு இருக்கும்? மிதுனத்தை பொறுத்தவரைக்கும் மிருகசீரிஷம் 3 4, திருவாதிரை புனர்பூசம் 1 2. என் தாய் பிரத்யங்கிராவுடைய ஆசி பரிபூரணமாக மிதுன ராசிக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு இந்த Maayan Mayam வளர்ந்திருக்குன்னா அதுக்கு காரணம் உங்களுடைய அன்பும் ஆசையும் ஆதரவும் தான் காரணம். திருத்தணியில் அமைகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்குன்னா முழுமையான புண்ணிய பலம் காலம் கடந்தும் கண்ணுக்கு தெரியாமல் உங்களுக்கு உதவி செய்யும். அந்த வகையில் நீங்கள் தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்கும் பார்க்கலாம். மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எவ்வளவு வேதனைங்க, எவ்வளவு துன்பங்க, எத்தனை இழப்புங்கள், எத்தனை நம்பிக்கை துரோகங்கள் இருந்தாலும் எதிர்நீச்சி போட்டுத்தானே வந்து கொண்டிருக்கின்றீர்கள். வாழ்ந்துதானே ஆக வேண்டும் இந்த பூமியில். நமக்காக இல்லாவிட்டால் நம்ம குடும்பத்திற்காக நிம்மதியான ஒரு வாழ்வை தேடி கடுமையான போராட்டங்களை கடந்த காலங்களில் சந்தித்து வந்த மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம் என்றே நான் தொடக்கத்தில் சொல்லிவிடுகின்றேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்த்தவர் அடங்குவர்.
அதாவது கண்ணுக்கு தெரிந்து மோதுகின்ற எதிரிகளை எல்லாம் நாம் பார்த்துடலாம். கண்ணுக்கு தெரியாமல் மறைமுகமாக வரக்கூடிய காம கோப குரோதங்கள் என்று சொல்வதை விட கண்ணுக்கு தெரியாமல் நம்முடைய வெற்றிக்கு தீராத பழி சொல்லுக்கு ஆட்படக்கூடிய அந்த எதிரிகளை அடக்குகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். காரணம் இதுதான். காரணம் ரெண்டு கிரகங்கள், பலம் வாய்ந்த ரெண்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் புதனும் இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசிக்கு துணை இருக்கின்றார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சேனாதி நவ கிரகங்கள்ல சேனாதிபதி, ராஜ கிரகங்கள் என்றெல்லாம் சொல்லக்கூடியவன் தான் இந்த செவ்வாய். இந்த செவ்வாய் இந்த புரட்டாசி மாதம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை, இழந்ததை திரும்ப கையில கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நல்ல சந்தர்ப்பத்தையும் அமைத்து தரப்போகின்றது. ஒரே வரியில சொல்லணும் பார்த்தீங்கன்னா, எதிர்த்தவர் அடங்குவர். அதே நேரத்துல புதன், ஒரு மனிதன் தொழில் ஆரம்பிச்சா போறாது, திருமணம் பண்ணா போறாது, பிள்ளைகள் பெற்றா மட்டும் போறாது, நம்மோடு அவர்களுடைய ஒரு இணக்கம்னு சொல்வார், ஒரு அந்யோன்யம்னு சொல்லுவாங்க. அதைத்தான் சொன்னார், பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும் என்று. கணவன் மனைவி தாலி கட்டினால் மட்டும் போறாது, அந்த அந்யோன்யம் அந்திம காலம் வரைக்கும் வரலன்னா கலத்திரகாரகன் சுக்கிரன் வேலு இல்லைன்னு சொல்ல வரல. அந்த இல்லறம் நல்லறமா நடக்கணும் இல்லைன்னு சொல்லலைங்க. ஆனாலும் புதன் வேண்டும். புதன் ஒருவனே அறிவு, ஆற்றல், திறமை, பிறரை தன்வசப்படுத்துகின்ற ஒரு தன்மை. இதுவரையில தொழிலை போராடிய மதில் மேல் பூனையாக ஒரு நல்ல தொழில் அமையாமல், நல்ல தொழில் அமைந்து அதை நடத்த முடியாமல் போராடிய உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதமான ஒரு மாற்றம். படித்தும் வேலை இல்லை என்று பதறிய உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் ஒரு நல்ல யோகமான ஒரு வேலை, வெளிநாடு சென்று கவலையோடு கண்ணீரோடு நம் மனதுக்கேற்ற தொழில் செய்ய முடியலையே என்று கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய காலம் இந்த காலம். சொன்னேன் அல்லவா, புதனும் செவ்வாயும் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட போகின்ற மாதம் புரட்டாசி மாதம். அதைத்தான் சொன்னார் மாதவன் கண்ணன், மாதங்களை நான் மார்கழி என்று சொன்னான். சோழி பிரசனத்தை வரை புரட்டாசி மாதம் வாழ்வையை புரட்டி போடுகின்ற ஒரு மாதமாக மிதுன ராசிக்கு அமைகின்றது. காரணம் ரெண்டு கிரகங்கள், ஒருவன் புதன், அடுத்தது செவ்வாய். அதே நேரத்துல குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். போதாதாங்க. ஏங்க, நம்ம பட்டம் வாங்கி என்ன, பதவி வாங்கி என்ன, பேர் வாங்கி என்ன, ஊரு வாங்கி என்ன, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வாழணுங்க அந்திம காலம் வரை ஒரு செல்வம் சம்பாதிச்சா நமக்கு பிறகு நம் வம்சம் அனுபவிக்கணும். நல்ல பிள்ளைகள் நம் வாழ்வு வார்த்தையை கேட்டு நடக்கணும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் வரலைங்க. அந்த பாசம் பிள்ளைகளை பெற்றால் மட்டும் சிறப்பா வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமான இல்லை. அந்த அந்யோன்யம் உன் கண்ணில் நீர் வழிந்தால் என்பதை போல ஒரு நல்ல மாற்றத்தை இதுவரை கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிணக்கு, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத தன்மை அத்தனையும் அந்த புரிந்து கொள்கின்ற கரகத்தன்மையுடைய செவ்வாய் மிதுன ராசிக்கு அற்புதமாக இருக்கிறது. அதே நேரத்தில் விட்டு கொடுத்து போவது நல்லதுன்னு சொல்றேன். உடனே அடுத்து சொல்லுவோம், எத்தனை தான் விட்டு கொடு. ஆமா, வேற வழி இல்லைங்க. காரணம் இதுதானே, திருமணம் என்ற ஒரு பந்தம் ஆகிவிட்டது. அக்னி சாட்சியாக விட்டு கொடுத்து தான் போகியாக வேண்டும். நீ பெரியவனா நான் பெரியவனா, நம்முடைய அந்தரங்க விஷயத்துல மூன்றாவது மனிதர் தலையிடுவதை அனுமதித்தே விடாதீர்கள். அக்னி சாட்சியாக நடைபெற்ற இந்த திருமண உறவு தாய் ஒரு எல்லை வரை, தந்தையும் ஒரு இடம் வரை தான்.
அந்த வகையை பார்க்கும்பொழுது இந்த அந்யோன்ய குறைபாடை நீக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் செவ்வாய். குறிப்பாக சொல்லப்போனால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஒரு வெற்றியை நோக்கி நகர்வதற்கு படாத பாடுபட்டீங்க, எத்தனை போராட்டங்கள். ஆனால் இனி கவலையப்பட வேண்டாம். நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சி கடுமையாக போராட்டமாக இருந்தாலும், கடுமையான பிரச்சனை தரக்கூடியதாக இருந்தாலும் கூட இறுதி வெற்றி என்னவோ மிதுன ராசிக்குத்தான். அந்த வகையுடைய பாக்கியஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பதனால செலவுகளும் வரவுக்கேற்ப வந்தாலும் கூட இதுவரை கை கெட்டியது வாய் கெட்டாத ஒரு நிலை மாறி நிம்மதியான ஒரு பொன்பொருள் சேர்க்கை கூட அமையும். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதை சனி பகவான் செய்வார். நெருங்கிய நண்பர் அல்லது கூட்டாளியினால கொஞ்சம் கவனமா இருங்க. அறிவில்லாத மனிதர்களோடு அந்தரங்கம் பாராட்டுவதோ, நெருங்கி பழகுவதோ, அவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதோ இந்த காலகட்டத்தில் வேண்டாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுவதை, எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு அதன் மூலம் பிரச்சனைகளை சந்திக்கிற சூழ்நிலையில் ராகு இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பது இந்த காலத்தில் சிறப்பு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா நீண்ட தூர பயணங்களை போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள் ஓட்டும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும். சிலருக்கெல்லாம் எதிர்பாராத தனவரவு, பொருளாதாரத்தில் முன்னேற்றம், வெற்றி நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். இதுவரை போராட்டத்தை மட்டுமே சந்தித்து வந்த வாழ்க்கையில அதற்கு ஒரு முடிவான ஒரு நிம்மதியான ஒரு காலகட்டம். சிலருக்கெல்லாம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நீண்ட காலம் ஆகி கூட திருமண வாழ்வு அமையாமலே இருக்கும். அந்த சிலருக்கெல்லாம் திருமண வாழ்வு காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் ஒரு முடிவு நிலை தெரியாமல் இழுபறியாகவே இருக்கும். அந்த நிலை மாறும். பிள்ளைகளுடைய கவனம் சிதறி இருந்தாலும் கூட அந்த பிள்ளைகள் படிப்புல கவனம் செலுத்துகிற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் இந்த மாதத்தினுடைய இறுதியில புதன் அமைத்து தருவார். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் இருந்து விட்டாலே போதும். களத்திரக்காரர்கள் சுக்கிரன் ஆதரவான நிலை இருப்பதனாலே எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஒரே ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த புரட்டாசி மாதம் மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை என்பது போல நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லைங்களோங்க. ஆனால் நம்மோடு நிகழ ரத்தமும் சதையும் நரம்புமாக வாழ்ந்தவர்கள் தான் நம்முடைய முன்னோர்கள். அப்படி வாழ்ந்து மறைந்த அவர்களை வாழுகின்ற காலத்தை நம்மை புரிந்து கொள்ளாவிட்டாலும் நம்மை விட்டு இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்த காலத்தில் அவர்களை செய்ய வேண்டிய ஒரு கடமைங்க. அது நெஞ்சம் நிறைய நம்மால் முடிந்த அந்த பிதுர் காரியம் என்று சொல்லக்கூடிய இந்த மகாலய அமாவாசை அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி வருகின்றது. அந்த காலகட்டத்தில் நம்மால் முடிந்தது எதுவுமே முடியலைங்க, எங்கிட்ட எதுவுமே இல்லை, நான் வெளிநாட்டில் இருக்க, எந்த காசுமே இல்லைன்னா ஒரு கவலம், ஒரு கையளவு உதிர்ந்த திராட்சையை காகத்துக்கு வையுங்கள். அருகில் உள்ள சனி பகவானுடைய ஆலயம் சென்று உங்களால் முடிந்த ஒரு நல்லெண்ணெய் விளக்கு ஏத்துங்க. அதுவும் முடியலையா விடிய காலை எழுந்து பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை மனமுருகி இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே செய்து பாருங்கள். எத்தனை கதவுகளை தட்டினாலும், எத்தனை ஆலயங்களை சென்றாலும், எத்தனை நதிகளில் நீராடினாலும் கிடைக்காத ஒரு நிம்மதி, ஒரு வெற்றி, இழந்ததை திரும்ப பெறுகிற ஒரு சந்தர்ப்பத்தை இந்த புரட்டாசி மாதம் மிதுனராசிக்கு அமைத்து தரும். முடிந்தால் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு உங்களால் முடிந்த அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்வீர்களானால் சனி இருக்க பயம் ஏன்? இவன் கொடுப்பதை எவன் தடுப்பான், இவன் தடுத்து விட்டால் எவன் கொடுப்பான் என்பதைப் போல பித்ருக்களுடைய கர்த்தா யாருன்னு பார்த்தா சூரியன் தான். சூரியன் யாரு? சனி பகவானுடைய தந்தை அல்லவா? இந்த தந்தையும் பிள்ளையும் உங்களுக்கு துணையாக இருந்து விட்டாலே போதும், வெற்றி உங்களுக்கு தான். கவலைப்பட வேண்டாம். நல்ல மாற்றங்களை தரக்கூடிய, ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் புரட்டாசி மாதம். இது ஒரு ராசி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.